ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா முட்டை கிரேவி. வாங்க பார்க்கலாமா? முதல்ல அடுப்பு பற்ற வச்சுப்போம். சட்டி நல்லா காஞ்ச பிறகு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம். ஊற்றியாச்சு. இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ப்ரௌன் கலராக ஆகிட்டோம். அது வரையும் நம்ம வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து வெந்துருச்சு வெங்காயம். இப்போ வந்து கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. ஒரு கொஞ்சம் teaspoon ginger onion pay ginger garlic paste.
Ginger garlic paste. ம்.
ஒரு சில்லியை நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். Chilli powder, turmeric powder, jeera powder, சோம்புத்தூள். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து தேவை தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ வந்து கொதிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம எக் ஆட் பண்ணிப்போம். இப்போ வந்து கொதிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம எக் ஆட் பண்ணிப்போம். இப்போ எக்கு ஊற்றியாச்சு. சீக்கிரம் கிண்டக்கூடாது, நம்ம வந்து லேட்டாக கிண்டணும். இப்போ கொதிச்சிச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டுப்போம். இப்போ கொதிச்சிச்சு. ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேறு பவுலில் போடலாம். வந்து குருமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.